15 நாட்களாக சிறையில் வாடும் சங்கி பிரின்ஸ் ஜாமீன் நிராகரிப்பு, விடுதலை கிடைப்பதில் இருக்கும் சிக்கல். தமிழக பாஜக நிர்வாகி பிரவீன்ராஜ் என்கின்ற சங்கி பிரின்ஸ் சமூக வலைதளத்தில் பாஜகவுக்கு ஆதரவாகவும் திமுகவை எதிர்த்து கடுமையாகவும் பதிவுகளை செய்து வரக்கூடியவர். பாஜகவினர் மத்தியில் மட்டுமல்லாமல் சமூக வலைதளம் மூலம் அனைத்து கட்சியினர் மத்தியிலும் மிக பிரபலமாக அறியப்படக்கூடியவர்தான் இந்த பிரவீன்ராஜ் என்கிற சங்கி பிரின்ஸ். இந்த நிலையில் சமூக வலைதள பதிவு ஒன்றுக்காக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பிரவீன்ராஜ் சுமார் 15 நாட்களுக்கு மேல் ஜாமீன் நிராகரிக்கப்பட்டு சிறையில் இருந்து வருகிறார். இந்த நிலையில் அவருக்கு ஏன் ஜாமீன் நிராகரிக்கப்பட்டது, எப்போதுதான் அவர் விடுதலை ஆவார் என்பது குறித்து விசாரித்ததில் சில தகவல் வெளியாகியிருக்கிறது. அதாவது, எந்த வழக்குக்காக பாஜக நிர்வாகி பிரவீன்ராஜ் கைது செய்யப்பட்டாரோ அந்த வழக்குக்கான ஜாமீன் மனு அதே நாளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் நீதிபதி விடுமுறையில் சென்ற காரணத்தால் கடந்த 4/7/2025 அன்று விசாரணைக்கு வரவேண்டிய இந்த வழக்கு விசாரணைக்கு வரவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் விடுதலை சிறுத்தை கட்சியினர் அவர்கள் கட்சி தலைவரை சாதி ரீதியான வன்மத்துடன் பாஜக நிர்வாகி பிரவீன்ராஜ் பதிவிட்டதாக சாதிய வன்கொடுமை வழக்கு ஒன்றை பதிவு செய்தனர். இது பிரவீன்ராஜ் மீது பதியப்பட்ட மேலும் ஒரு வழக்காகும். இதனைத் தொடர்ந்து கடந்த வாரம் புதன்கிழமை 8/7/2025 அன்று நாமக்கல் JM1 நீதிமன்றத்தில் பிரவீன்ராஜ் வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது பிரவீன்ராஜ் தரப்பில் ஆஜரான பாஜக வழக்கறிஞர்கள் கடுமையாக ஜாமீன் வேண்டி வாதிட்டனர். அதற்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் கடுமையாக எதிர்த்து வாதிட்டார். மேலும் ஏற்கனவே பிரவீன்ராஜ் மீது நிலுவையில் இருக்கும் வழக்குகளை மேற்கோள் காட்டி பிரவீன்ராஜுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என அரசு தரப்பில் வாதிட்டனர். இதில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் பிரவீன்ராஜ் மீது பதியப்பட்ட அவர்கள் கட்சி தலைவரை சாதி ரீதியான வன்மத்துடன் பாஜக நிர்வாகி பிரவீன்ராஜ் பதிவிட்டதாக சாதிய வன்கொடுமை வழக்கையும் சேர்த்து மேற்கோள் காட்டி பிரவீன்ராஜுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என அரசு தரப்பு வழக்கறிஞர் வாதிட்டார். இந்த வழக்கின் தீர்ப்பு திங்கட்கிழமை 14/7/2025 அன்று வழங்கப்படும் என ஒத்திவைக்கப்பட்டது. ஆனால் திங்கட்கிழமை ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாஜக வழக்கறிஞர் சார்பில் மாவட்ட நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழக பாஜக சார்பில் பிரவீன்ராஜுக்கு தேவையான அனைத்து சட்ட உதவிகளும் செய்யப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இருந்தும் ஜாமீன் கிடைப்பதில் தொடர்ந்து தாமதம் ஏற்பட்டு வந்தாலும் சட்ட ரீதியான அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்பட்டு வரும் பாஜக பிரவீன்ராஜ் பெற்றோர்களிடம் தினசரி ஆலோசிக்கப்பட்டு விரைவில் உங்கள் மகனுக்கு ஜாமீன் பெற்று உங்களிடம் ஒப்படைப்பது எங்கள் பொறுப்பு என பாஜக தரப்பில் இருந்து பிரவீன்ராஜ் பெற்றோர்களிடம் உறுதி அளிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் பிரவீன்ராஜ் மீது விடுதலை சிறுத்தை கட்சியினர் பதிவு செய்த வழக்குக்கு ஜாமீன் பெறுவதற்கு சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுக வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் பிரவீன்ராஜ் ஜாமீன் பெறுவதில் இன்னும் காலதாமதம் ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது. இந்த நிலையில் பாஜக முக்கிய தலைவர்கள் KP Ramalingam, AP Muruganandam ஆகியோர் வழக்கறிஞர்களுடன் சிறையில் சென்று பிரவீன்ராஜை சந்தித்து வந்தது குறிப்பிடத்தக்கது.